ஹாய் வணக்கம். நான் தான் உங்கள் முரளி அர்ச்சனா vlog சேனலோட அர்ச்சனா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? உங்ககிட்ட பேசுகிறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஒரு எல்லோரும் வந்து அந்த மொட்டை அடித்த பிறகு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. நான் ஆரம்பித்த ஒரு 3 மந்த்து தான் இருக்கும். ஆனால் எனக்கு என்ன அந்த சப்ஸ்கிரைபர்லாம் கம்மி தான். பட் இந்த மொட்டை அடித்த பிறகு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லாம் வந்து மோட்டிவேஷன் வீடியோ போடுங்க, மோட்டிவேஷன் வீடியோ போடுங்க, மொட்டை அடிச்சதுக்கு என்ன காரணம், ஏன் போட்டீங்க மொட்டை, என்ன காரணம், அப்புறம் அதில் ஏதாவது கவலைப்பட்டீங்களா, மொட்டை அடிக்கும் போது எப்படி இருந்தது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இது வந்து நான் இவ்வளோ பெரிய விஷயமா ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. மொட்டைன்றது நான் வேண்டுதல், என்னோடய வேண்டுதல். ஒரு 4 இயர்ஸ் பேக் வந்து இது ஏன் அடித்தேன், எதுக்காக அடித்தேன்னு சொல்லி மட்டும் சொல்கிறேன். இது இப்போ சொல்கிறேன். அதாவது ஒரு 4 இயர்ஸ் பேக் வந்து ஒரு 2021-20 நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு சின்னதாக கட்டி வந்தது. அந்த கட்டி வரும்போது எல்லாம் வந்து அப்போது கொரோனா டைம் அப்போது நினைக்கிறேன். அப்போது 2020 அப்போது உடம்பு சரியில்லாமல், கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். ரொம்ப வலியும் கொஞ்சம் இருந்தது. எல்லாம் வந்து கேன்சர் கட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் என்னை பயமுறுத்திட்டாங்க. எனக்கும் அந்த பயம் வந்துச்சு, ஐயோ கேன்சர் கட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த விஷயம்லாம் கொஞ்சம் இதுவாக போயிட்டு இருந்தது. கேன்சர் கட்டி வந்து குணமாகாது, இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு பாரு, அப்போ என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு அப்போல்லாம் கொஞ்சம் பயப்படுவேன். அப்போது இது வந்து கட்டியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி நிறைய டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த கட்டியில் ஊசி குத்தி அதுலேருந்து நீர் எடுத்து அது வந்து டெஸ்ட்டுக்கு போச்சு. அப்படிலாம் போயிட்டு ஒரு 2-3 தடவை டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட் வரும்போது அப்புறம் எனக்கு பயம் வந்துச்சு. அந்த ரிசல்ட் வரும்போது நான் ஒரு வாரம் கழிச்சு இந்த ரிசல்ட் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தேன். இங்கே இருந்து பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஸ்டான்லி, உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தான் பார்த்தேன். அப்போது டெஸ்ட்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க. ரிசல்ட் வாங்க போகும்போது எனக்குள்ள ஒரு பயம், இது வந்து எனக்கு எந்த கட்டியும் இருக்கக்கூடாது கடவுளேன்னு சொல்லிட்டு. எனக்கு முருகர் ரொம்ப இஷ்டம். முருகர்னா ரொம்ப இஷ்டம். நான் முருகர் ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு, அவ்வளோ இஷ்டம். எது வேணாலும் நான் அவர்கிட்ட தான் வேண்டுவேன். அப்படி வேண்டது தான் இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த கட்டி வந்து, அப்பா எனக்கு இந்த கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது, ஒன்றுமே இல்லாமல் போகணும், அதாவது எதுவுமே தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட ரொம்ப வேண்டிங்க. ஏன்னா அப்போ தான் ரெண்டு சின்ன பிள்ளைங்க, ஒன்று வந்து 3 வயசு பாப்பாவும், இன்னும் 1 1/2 வயசு பாப்பா என்கிட்ட இருந்தாங்க. அப்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் குழந்தைங்க வேறு இருக்குது, நம்ம போயிடுவோமா, நம்ம செத்துருவோமா, இப்படிலாம் நான் பயந்துட்டு இருந்தேன். அப்போ சாமிக்கிட்ட வேண்டினேன், கடவுளே எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, இந்த ரிசல்ட்டில் எந்த ஒரு தப்பாகவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சாமிக்கிட்ட வேண்டி முருகர்கிட்ட அப்படி இருந்துச்சா நான் மொட்டை அடிச்சிடுவேன்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு அந்த ரிசல்ட்டை வாங்க போனார் இவர். வந்தால் எதுவுமே இல்லை. அப்புறம் அது வரைக்கும் எனக்கு தெரியல. அந்த ரிசல்ட் கொண்டு வரணும், அங்கே வர சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில் வந்து வந்து பாருங்கள், ரிசல்ட் வந்து வாங்க வரணும். இப்போ டாக்டர் இருக்காரு, இது ஒன்றுமே இல்லை, சாதாரண ஒரு கட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மாத்திரை கொடுத்தாங்க. அதை நான் சாப்பிட்டேன். அதில் வந்து அது இருக்கிற இடமே எனக்கு இப்போ இல்லை. ஸோ அந்த வேண்டுதலுக்காக தான் நான் மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு பயம், அவ்வளோ வலி இருந்தது, ரொம்ப டயர்டாகிடுவேன், ஜுரம் வரும், அப்படிலாம் இருந்தது. அதனால் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயம், எனக்குள்ள ஒரு பயம். அப்படி வேண்டிக்கிட்டு தான் இந்த வேண்டுதலை நான் பண்ணேன். இதுதான் என்னோட மொட்டை, என்னை மொட்டைக்கான காரணம். இன்னையோட நான் மொட்டை அடித்து போன சண்டே அடித்தேன். Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday 5 நாள் ஆகுது. நான் மொட்டை அடித்து இன்னையோட 5 நாள் ஆகுது. 5 நாளுக்கான முடி லைட்டாக வந்துருக்கு. எனக்கு உங்களுக்கு சரியாக தெரியாது, ஆனால் எனக்கு நல்லா தெரியுது. அப்படி அடித்த மொட்டை. இதை அடிக்கும் போது கஷ்டப்பட்டீங்களா? அப்போ வேண்டிங்க இப்போ கொடுக்குறீங்கன்னா நிறைய தடங்கள் வந்துச்சு. அப்புறம் கொரோனா டைமில் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை எங்களை அப்படியே 21, 22 அப்படியே லாக்டவுன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை. அப்புறம் இவருக்கு உடம்பு சரியாம ஆகி இவரு நிறைய பிரச்சனை ஆகி நிறைய அதுக்குள்ளே நிறைய நடந்துச்சு. அதனால் என்னால் வேண்டுதலை வந்து நிறைவேற்றவே முடியல. அது எனக்கு ஒரு இதுவாகவே இருந்தது, நிறைவேற்றணும் நிறைவேற்றணும் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் நிறைவேற்ற முடியல. அப்புறம் போன ஏப்ரல் மாதம் வந்து நான் சின்ன எப்படியாச்சும் போகணும்னு சொல்லிட்டு நானும் என் அண்ணனோட ஃபேமிலி வந்து பிளான் பண்ணோம். பிளான் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பி எல்லாம் காலையிலேருந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. சித்திரை கிருத்திகை அன்னைக்கு போகலான்னு முடிவு பண்ணிவிட்டு உட்காந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அப்போ எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு, நான் போகக்கூடாது போகக்கூடாதுமா எல்லாமே கிளம்புற நேரத்தில் எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அண்ணா சொன்னாங்க, சரி விஜய் நீ இரு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அண்ணனும் அண்ணி அண்ணன் பசங்கெல்லாம் போயிட்டாங்க. எனக்கு அப்படியே கஷ்டமாயிடுச்சு, என்னால் நிறைவேற்ற முடியல. சரி இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம நிறைவேற்றணும், இந்த இந்த இப்படி மொட்டை அடிச்சணும்னு சொல்லி நான் இருக்கும்போது என்னால் அப்பயும் பண்ண முடியல. எனக்கு அது கடவுள் என்ன இது பண்ணலை, என்னடா இது நம்ம எப்பயும் போக முடியாமல் போச்சு அப்படின்னு சொன்னா இப்போ தான் மொட்டை அடிக்கணும். எனக்கு அது வந்து ஐயோ மொட்டை அடிக்கணும் அந்த ஒரு இது, இவன் சொன்ன வாக்கை காப்பாற்றணும். எனக்கு வந்து எனக்கு சரியாயிடுச்சு அவரால். அதனால் வந்து நான் முடி கொடுக்குறேன்னா நான் அதை கொடுக்கணும் கொடுக்க எனக்குள்ளே ஒரு கஷ்டமாகவே இருந்தது. அப்புறம் அண்ணன் போனாங்க, அண்ணனும் பாதியிலே வந்துட்டாங்க. அன்னைக்கு ஃபிக்ஸ் வரும். ஸோ அதனால் என்ன ஆச்சு, அவங்க பாதி வழியில் போயிட்டு கிட்டத்தட்ட தாம்பரம் தாண்டி போயிட்டாங்க ட்ரெயினில். ஃபிக்ஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. அப்புறம் அவங்க எப்பயுமே லைட்டாக வரும், அன்னைக்குன்னு பார்த்து ஹெவியாக வந்துச்சு. அப்புறம் அவங்களும் ரிட்டன் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சு அவங்க போயிட்டு வந்தோம். ஆனால் என்னால் போக முடியல. அந்த நேரத்தில் என்கிட்ட பைசா இல்லை. சரி அண்ணன் பார்த்துப்பேன்னு சொல்லுவாங்க, இது நம்மக்கிட்ட காசு இல்லாமல் எங்கேயும் நான் வெளியே போக மாட்டேன். ஸோ அந்த நேரத்தில் என்கிட்ட காசு இல்லாதனால நான் வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்ப்பா நான் இவர்கிட்ட சொல்லிட்டேன், இன்னொரு நாள் போய்க்கலாம்ப்பா. அதுக்கப்புறம் அடுத்து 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 வரும்போது இவர் வரமாட்டேன்னு சொல்லுவார், இவருக்கு வேலை இருக்கும், இப்படியே தள்ளிட்டு போச்சு. அப்புறம் இந்த வீடியோ ஆரம்பிச்சு 3 மாதம். சரி, இந்த தடவை எனக்கு எல்லாமே, எனக்கு எல்லாத்துலேயும் கொஞ்சம் இந்த கொஞ்சம் நான் இப்போ புதுசாக இந்த 3 மாதம் ஆகுது இந்த வீடு வந்து, இங்கே வந்து எனக்கு எல்லாமே நிறைவேறுச்சு இந்த வீடு வந்து. அப்போ வந்து எனக்கு காசும் கரெக்டாக இருந்தது. இவரும் வந்து ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு கூடி வந்தது. அப்படி தான் கிளம்புனது இந்த கோயிலுக்கு போயிட்டு நான் போய் ரூம் எடுத்தாங்கன்னு அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ போயிட்டு நல்லா எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. முன்னெல்லாம் நான் எங்கள் அண்ணன் கூட எங்கள் அப்பா கூடலாம் போகும்போது டயர்டாகிடுவோம், பஸ்ஸு கிடைக்காது, நைட்டு ஆகிடும், பஸ்ஸு லாஸ்ட் பஸ் போயிடும், அங்கே வந்து ஆட்டோவில் போவோம், அங்கேயே படுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த தடவை நாங்கள் போகும்போது எனக்கு என்னென்னு தெரில, எந்த ஒரு கஷ்டம், கரெக்டாக பஸ் வந்துச்சு, ஏறும், கரெக்டாக போவோம், கரெக்டாக எல்லாமே கரெக்டாக கரெக்டாக நடந்தது. எந்த ஒரு அலுப்பும் எங்களுக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த அலுப்பும் இல்லை, போயிட்டு வந்ததுலேருந்து எந்த கஷ்டமும் இல்லை. அப்படி ஒரு ஃபஸ்ட்டு தீபார்த்தனை, அதாவது ஃபஸ்ட்டு வந்து அலங்கரித்து நாங்கள் தான் ஓப்பன் பண்ணும்போது நாங்கள் போய் பார்த்தது, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மொட்டை அடிக்கும் போது எப்படி இருந்தது, நீங்கள் அழுதிங்களா? சத்தியமாக நான் அழலை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா 4 வருஷமாக எனக்குள்ளே இருந்த கஷ்டம் வந்து, ஐயோ எனக்கு வந்து என்னால் நிறைவேற்ற முடியலையே, நம்ம சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு அந்த கஷ்டம் எனக்குள்ளே நிறைய இருந்தது. சரிங்களா? நான் போகிறேன், எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு அடிக்கணும், மொட்டை அடிக்கணும், எனக்கு இது மட்டும் தான் மைண்டில் இருக்குது, மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவர் போய் உட்காந்தேன், உட்காந்து நான் அரோகரா சொன்னேன். நான் சொன்னோடனே அவரு அரோகரான்னு கத்துனாரு, மொட்டை அடிக்கிறவர். கத்துனோடனே சந்தோஷமாக நான் சிரிச்சுட்டு தான் கொடுத்தேன் தவிர எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இது வரைக்குமே நான் ஐயா முடி போச்சுன்னு நான் கஷ்டப்பட்டதே இல்லை. ஆனால் வியூவர்ஸ் நான் சொல்கிறாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டீங்களா, அழுதிங்களா? நான் சந்தோஷப்பட்டேன், இப்போ வரைக்கும் நான் சந்தோஷப்படுறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா நான் சொன்னதை நான் நிறைவேற்றிட்டேன் கடவுளுக்கு அப்படின்னு சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன். இப்பயும் நான் ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எந்த ஃபீலிங்கும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. என் முடி போச்சுன்னு சொல்லிட்டு எந்த வருத்தமும் இல்லை. முடி வளர்ந்துற போகுது, சரிங்களா? சரிங்களா? அதனால் நான் எந்த கஷ்டப்படும் திரும்பவும் நீங்கள் மொட்டை அடிப்பீங்களா? திரும்பவும் நான் மொட்டை, அந்த மாதிரி பிரச்சனை எனக்கு ஏதாவது ஒன்று ஃப்யூச்சரில் வந்தால் கண்டிப்பாக என்னோடய வேண்டுதல் அந்த நேரத்தில் எனக்கு தோணும் விஷயம் தான். அது வந்து வேண்டுதல் வந்து அந்த எனக்கு சரியாயிடுச்சுன்னா நான் மொட்டை அடிச்சுதான் அப்படின்னு என் வாயில் வந்த விஷயம்தான். சரிங்களா? அந்த மாதிரி என்னோடய வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாத போது அவருக்கு வந்து உடம்பு சரியாம ஆச்சு, ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டு. அப்போ வந்து ஒரு நான் வேண்டிக்கு வந்து, முருகா என் வீட்டுக்காரர் குணமாயிடுச்சுன்னா நான் வேல் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு, வெள்ளியில் வேல் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கினேன். அதே மாதிரி வெள்ளியில் வேல் செஞ்சு வச்சேன். அப்புறம் இன்னொரு வேண்டுதல், எதுக்கோ வேண்டுனதை அப்போது வேல் குத்துறேன்னு சொல்லிட்டு 2 அடி வேல் நான் குத்திருக்கேன். அந்த அடையாளம் கூட எனக்கு இருக்காது. அது ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் அங்க பிரவேசனம் பண்ணியிருக்கேன் முருகருக்காக. அதான் வேண்டிதான். ஃபஸ்ட்டு மொட்டை வந்து எனக்கு மொத்தம் 5 மொட்டை அடிச்சிருக்காங்க. மொத்தம் எத்தனை மொட்டை அடிச்சிருக்கீங்க? என்னோடய லைஃப்பில் நான் இந்த அளவுக்கு இவ்வளோ வயசு வரைக்கும் நான் வந்து 7 மொட்டை அடிச்சிருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ் அப்புறம் 5 மொட்டை. சின்ன வயசுலேருந்து என்னோடய லாஸ்ட் மொட்டை 9 வயசில் வந்து காது குத்தி மொட்டை அடித்தாங்க 9 வயசில். அது லாஸ்ட். அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் என் பிள்ளை, அதாவது கல்யாணம் ஆகி எனக்கு ஃபஸ்ட்டு பாப்பா வந்து இறந்துட்டாங்க. பையன் 7 மாதத்துலேயே அபார்ஷன் ஆகிட்டாங்க. அந்த 7 மாதத்துல அபார்ஷன் ஆகும்போது பாப்பா இறந்துருச்சு. பனிக்குடம் உடஞ்சி பாப்பா இறந்துட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒரு 6 மாதம், ஒரு 3 மாதம் 4 மாதம் வந்து பாப்பா எனக்கு நிற்கலை. அதுக்கப்புறம் நிற்கல. நம்ம வாய் சும்மா இருந்தாலும் ஊர் வாய் சும்மா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் போகும்போது வரும்போதெல்லாம், என்ன விஜி எந்த விசேஷமும் இல்லையா, என்னப்பா இன்னுமா பாப்பா நிற்கல அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறவங்க கேட்டு கேட்டு நான் ரொம்ப அப்போ நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். என்ன அப்படி சொல்கிறாங்க? ஏன்னா கல்யாணம் ஆகி 1 மாதம் விட்டு 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். ஆகிட்டு பேருக்கு மாதம் ஆகிட்டேன். இப்போ அடுத்து பாப்பா இறந்ததுனால அடுத்த பாப்பா வந்து ரொம்ப லேட் ஆச்சு. நம்ம எங்கள் வீட்டில் யாருமே என்ன கேட்கல. நான் வீட்டில் எங்கள் வீடு சைடும் எங்கள் அது வீட்டுக்கு போகும்போது வரும்போது ஊரில் இருக்கிறவங்களாம் கேட்பாங்க, ஏதாவது விசேஷமா ஏதாவது விசேஷமான்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வீட்டில் இவர் வேலைக்கு போயிடுவார், நான் படுத்துட்டு இருப்பேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் பாப்பா இறக்கும் போது பாப்பா வந்து எல்லாரும் பாப்பா வச்சுருப்பாங்க. ஐயோ, என்கிட்ட பாப்பா இருக்கா. ஃபஸ்ட் பாப்பா பையன் இறந்தபோது எல்லாரும் பாப்பா வச்சுருப்பாங்க, என்கிட்ட குழந்த இருக்காது. ஐயோ அது ஒரு நரக வேதனை. என்னால் இப்போ நினச்சா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் வச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் என்கிட்ட இல்லை. ஐயோ அப்படா எப்படா இந்த ஹாஸ்பிட்டல் போவோம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஃபீலிங்கில் போனோம். நான் என்னால் உட்கார கூட முடியாது. எல்லாம் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் என் பாப்பா மட்டும் இருக்காதா அப்படின்னு ரொம்ப நரக வேதனை. அதான் சொல்கிறேன் பாப்பா அப்படி எப்படா அந்த ஹாஸ்பிட்டல் நான் விட்டு வெளியே வரலான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வேதனை இப்போ எல்லாரும் கேட்கவும் எனக்கு பாப்பா இல்லைன்னு சொல்லும் போது ஐயோ பாப்பா இல்லையான்னு சொல்லிட்டு நான் வந்து சிறுவாபுரிக்கு எப்பவுமே போகிறது பழக்கம். கல்யாணம் ஆனதுலாம் சிறுவாபுரி போவேன். அப்படி போயிட்டு ஒரு நாள் போயிட்டு எல்லாரும் கேட்கவும் சரி வாங்க சிறுவாபுரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பிளான் பண்ணி ஒரு நாள் சிறுவாபுரி போயிட்டு 2 விளக்கு வாங்கி சாமிகிட்ட போயிட்டு, கடவுளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு பாப்பா எனக்கு குழந்தை நிற்கல, என்ன காரணம்னு தெரியல, நான் இப்படியே இருந்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு 2 விளக்கு நானும் அவரும் நான் வந்து வேண்டுற அழுது ரொம்ப அழுகுறேன், தண்ணியாக ஊற்றி யார் பார்க்குறாங்களா இல்லை, நான் அழுறேன். எனக்கு வந்து எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே 2 பேராக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அடுத்த தடவை நான் உன் சன்னதிக்கு வரும்போது, நான் 3 பேராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலை வேண்டி அந்த விளக்கு வச்சுட்டு நான் வந்தேன். வந்த பிறகு அது நான் நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, ஒரே வாரம்தான். நான் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு நான் வீட்டுக்கு வரேன். அடுத்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் அடுத்த அந்த வாரத்துலேயே நான் வந்து எனக்கு உடம்பு வந்து ஒரு மாதிரியாக இருக்கவும் டயர்டாக இருக்கும். நான் செக் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியாக இருக்குது மாதிரியாக இருக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். பார்த்தா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. என்னால் நம்பவே முடியாது. செவ்வாய்க்கிழமை தான் நான் அடுத்த செவ்வாய்க்கிழமை அவரோட நாள். நான் போய் டெஸ்ட் பண்ணுறேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப அதிசயம் எனக்கு நடந்தது. நிறைய விஷயம் சொல்லலாம். அதுக்கப்புறம் நடந்த விஷயம்லாம் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் ஒரு ஒன்றா சொல்லலாம். இப்படி தான் என்னோடய ஃபஸ்ட்டு மொட்டை ஆரம்பிச்சது. நல்லா லாங்காக இருக்கும் முடி. அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பேன். நல்லா நல்லா அடர்த்தியாக இருக்கும், நல்லா லாங் முடி. அதுதான் ஃபஸ்ட்டு என்னோடய பாப்பா பர்த்டே பிறந்து பாப்பா பர்த்டே முடிஞ்சு, அதாவது அவள் பிறந்தது கூட பாருங்களேன், கிருத்திகை மாதம். கிருத்திகை மாதம் 1ஆம் தேதி போய் நான் விளக்கு போடுறேன். கார்த்திகை பிறக்குது. கார்த்திகை மாதம் 1, அந்த கார்த்திகை 1 அன்றைக்கி நான் விளக்கு போட்டு வரேன். மறுநாள் சரியான இடுப்பு வலி. அவள் கார்த்திகை மாதம் பிறந்தா. அதனால தான் அவளுக்கு கிருத்திகான்னு பேர் வச்சேன், கார்த்திகை மாதம் பிறந்ததுனால. ஏதாவது எனக்கும் முருகருக்கும் அப்படி ஒரு இது. நானும் மேஷராசி, கிருத்திகை நட்சத்திரம். ஸோ அதனால் எனக்கும் முருகருக்கும் ஒரு ஒரு பந்தம் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி தான் இந்த ஃபஸ்ட்டு மொட்டை அடித்தது. அடுத்தது தான் இந்த மொட்டை. இந்த வேண்டுதல் எனக்காக வேண்டினது, அது பாப்பாவுக்காக வேண்டினது. அப்பயே ஒரு வருஷம் முடிஞ்சு பர்த்டே முடிஞ்சோடனே போயிட்டு டிசம்பர் மாதம் போய், அவர் நவம்பர் மாதம் பர்த்டே வந்துச்சு, டிசம்பர் மாதம் போய் மொட்டை அடிச்சுட்டு வேண்டுதல் நிறைவேற்றிட்டு வந்தேன். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மொட்டை. அப்பயும் எனக்கு எந்த ஃபீலிங்கோ இல்லை, எந்த கஷ்டமோ இல்லை, ஐயோ மொட்டை அடிக்கணுமே எதுவுமே இல்லை, சந்தோஷம் மட்டும்தான் இருக்குது. நான் இப்போ கூட அடிக்க சொன்னால் முருகருக்காக அடிக்க சொல்கிறேன்னு நான் அடிப்பேன். அந்த மாதிரி தான் என்னோடய மைண்ட் செட். எனக்கு முடி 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 வளரப்போகுது, அது போனால் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அதனால் மொட்டை அது வளரப்போகுது, இதுவும் ஒரு அழகு தான். நிறைய பேர் சொன்னாங்க நான் இதில் தான் அழகாக இருக்கேன்னு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இருந்தாலும் முடி வளர்ந்தா வளர்ந்துட போகுது. அதில் நம்ம எதுக்கு நம்ம வந்து மன உருகி வேண்டிக்கிறோன்னா அது நம்ம நடத்தி நம்ம கடவுள் நம்மளுக்கு செய்கிறாருன்னா நம்ம சொல்கிறத செஞ்சிடணும்ல. அதனால் யார் வேணுனாலும் இந்த மாதிரி வேண்டிக்கிங்கன்னா ஒன்றுமே இல்லை, மனசில் நம்ம வேண்டுதல் நிறைவேற்றும் போது அதுக்கான வேண்டுதல் நீங்கள் செய்யுங்க. அதில் எந்த ஒரு கஷ்டம் படாதீங்க, எந்த வருத்தமும் படாதீங்க. சந்தோஷமாக அந்த நேர்த்தி கடனை வந்து நீங்கள் செலுத்துங்க, சரிங்களா? இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. இதுதான் என்னோட இந்த மொட்டை அடிக்கிறதுக்கான காரணம். இப்போ நான் எப்படி இருக்கேன், எப்படி ஃபீல் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். முருகருக்காக செஞ்சது, நான் மனமாற செஞ்ச விஷயம், சந்தோஷமாக செஞ்ச விஷயம். நான் அப்பயும் சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் எல்லோரும் கேப், நான் இது வரைக்குமே கேப் போடலை. எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தரேன்னு சொன்னார், கேப் போட்டுக்கோ, வேண்டாம். எதுக்கு நான் கேப் போடணும், தேவையே இல்லை எனக்கு. அது அசிங்கம், நான் அசிங்கம்னு நினச்சா தான் தப்பு. அசிங்கப்பட்டு நான் ஏன் அதுக்கு மறைக்கணும், அதெல்லாம் மறைக்க மாட்டேன். அதனால் நான் கேப் கூட சந்தனம் கூட தடவலை, நான் கேப் கூட போடலை, இது வரைக்கும் போடல. நான் வெளியே இப்போ தான் போயிட்டு கூட வரேன். அதனால் நான் வெக்கப்படலை, எதுவும் பண்ணலை. இது கடவுளுக்காக. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துட போகுது, அவ்வளோதான். முருகருக்காக எத்தனை மொட்டை அடிக்கணும், அவருக்கு என்ன செஞ்சாலும் நான் மொட்டை அடிக்கணும், நான் மொட்டை அடிப்பேன். அதனால் எந்த ஒரு வருத்தமும் இல்லை. இதுதான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மொட்டைக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம் இதுதான். இந்த வீடியோலெல்லாம் கேட்டதுனால, நீங்கள் கேட்டதுனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நான் சொன்னேன். இது தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை பாருங்கள். ஏன் மொட்டை அடித்தேன், எதுக்காக அடித்தேன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எடிட்லாம் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ணுறேன். ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க, சரிங்களா? கடவுள் நம்புங்க, மூட நம்பிக்கையாக கும்பிடாதீங்க, சரிங்களா? கடவுளை நம்புங்க, உண்மையாக வேண்டுங்க. மனுஷங்க மேலே அன்பு வைங்க. அது அன்பு வச்சாலே வந்து கடவுளை போய் சென்று அடையலான்னு சொல்லிட்டு என்னோட நான் சாமி கும்பிடுவேன், பட் மூட நம்பிக்கையாக கும்பிட மாட்டேன், சரிங்களா? கடவுள் இருக்கார், கண்டிப்பாக இருக்கார், சரிங்களா? ஆனால் மூட நம்பிக்கையாக கும்பிடாதீங்க. 4 பேருக்கு உதவுனாலே, நம்ம 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணாலே நம்மளை கடவுளை அடையலாம். இதுதான் உண்மை, சரிங்களா? நீங்கள் 10 ரூபா சாமிக்கு செலவு பண்ணுறீங்க, இப்போ 100 ரூபா வச்சுருக்கீங்க, 10 ரூபா செலவு பண்ணுங்க சாமிக்கு, மீதி இருக்க 90 ரூபாயை இல்லாதவங்களுக்கு கொடுங்க, சரிங்களா? கடவுளால் எல்லாரையும் பார்த்துக்க முடியாது, சரிங்களா? அவர் ஒருத்தர்னா அவர் எல்லாரையும், அதனால தான் கொடுக்குற மனசு இருக்கவங்க நம்மளை படைச்சாங்க. நல்லவங்களை, அதாவது கொடுக்க இல்லாதப்பட்டவங்களுக்கு இருக்கப்பட்டவங்க வந்து ஏதோ ஏதோ ஒரு விஷயம் 1 ரூபா கூட ஒரு ஹெல்ப்பு தான், சரிங்களா? இருக்கப்பட்டவங்க வந்து இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? அதான் சொன்னேன், 100 ரூபா காசு இருந்துச்சுன்னா அதில் 10 ரூபா சாமிக்கு செலவு பண்ணுங்க, மீதி எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லாத ஹெல்ப் பண்ணுங்க. இதுதான் என்னோட இது, நானும் அப்படி தான் பண்ணுவேன், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கடவுளை வந்து நம்ம கும்பிடலாம், நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுங்க, கொடுத்துட்டு மீதி எடுத்துகிட்டு போய் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. இதுதான் என்னோட இது. முடிஞ்சால் இந்த மாதிரி, அதாவது சாமிக்கிட்ட எடுத்துன்னு நிறைய பேர் செய்வாங்க, நான் தப்பு சொல்லலை, அவங்களோட இருந்தாலும் உயிருள்ள, அதாவது எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு ஜீவராசியும் இருக்காங்க. சாமி நம்மள இருக்கப்பட்டவங்களை வந்து கடவுள் அதுக்கு தான் படைச்சிருக்காரு. நீ இல்லாதப்பட்டவங்களுக்கு செய்யின்னு சொல்லிட்டு தான் இருக்கப்பட்டவங்களை படைச்சாரு. ஸோ கடவுளோட வேலையை இருக்கப்பட்டவங்க நீங்கள் செஞ்சால் நீங்களும் ஒரு கடவுள் தான், சரிங்களா? ஆனால் இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சாமியை நம்புங்க, சாமி இல்லாமல் எதுவுமே இல்லை, சரிங்களா? கடவுள் இருக்கார், சரிங்களா? ஆனால் மூட நம்பிக்கையாக கும்பிடாதீங்க, சரிங்களா? வணக்கம், வணக்கம், ரொம்ப நன்றி.